நீங்கள் உபாகமம் 33:29 வாசிப்பீர்களானால், இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? யாரையாவது ஒரு ரட்சிக்கப்பட்ட மனுஷனோட ஒப்பிட முடியுமா? ஒப்பிட முடியாது. இந்த உலகத்திலேயே விலையேற பெற்றது ரட்சிப்பு. இந்த ரட்சிப்புக்காக இயேசு தன்னுடைய ஜீவனை நமக்காய் கொடுத்தார், தம்முடைய ரத்தத்தை நமக்காய் சிந்தினார். இந்த ரட்சிப்பை பெற்றவர்கள் பாக்கியவான்கள். ஆகவேதான் தாவீது பழைய ஏற்பாட்டு காலத்துல கூட இந்த ரட்சிப்பின் மேன்மையை உணர்ந்தவனாக பாவத்திலே விழுந்த பொழுது அவன் தேவனை நோக்கி ஜெபித்த ஜெபத்துல 51ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல அவன் கதறினது தெரியுமா? உமது ரட்சண்யத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பவும் தாங்கன்னு கேட்டான். அவன் என் கிரீடம் எனக்கு வேணும், என் சிங்காசனம் எனக்கு வேணும், என் ராஜ்யபாரம் எனக்கு வேணும், ஆண்டவரே என் பேர் புகழ் வேணும் அப்படி கேட்கல. ரட்சண்யத்தின் சந்தோஷம் எனக்கு வேணும் ஆண்டவரே. ஏனென்றால் அவனுக்கு தெரியும், இந்த சந்தோஷம் உலகம் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷம் ஒரு மனிதனாலும் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு சந்தோஷம். இது தேவனிடத்திலிருந்து வருகிற சந்தோஷம். ஹல்லேலூயா. இந்த ரட்சிப்பு ஏன் விசேஷமானது தெரியுமா? இந்த ரட்சிப்பு ஏன் விசேஷமானது, ஏன் அதை கொண்டாடணும்னு சொன்னா, இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்கு இயேசுவை தவிர யாராலுமே முடியாது. இந்த உலகத்துல எந்த பொருள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் எந்த பொருளையும் பல பிராண்ட்ல நிறைய பேர் தயாரிப்பாங்க இல்லையா? தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு 10 பிராண்ட்ல டப்பா இருக்கும். நீங்க சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனீங்கன்னா நூடுல்ஸ்ன்னு தேடினீங்கன்னா அது 4-5 கம்பெனி செஞ்சு வச்சிருப்பாங்க நூடுல்ஸ் இல்லையா? பால்னு பேக்கெட் வாங்க போனீங்கன்னா அதுல ஒரு 5-6 வகையில கம்பெனி ஒன்று இருக்கும். பால் கொடுக்குற எல்லாம் பால் தான், ஆனா ஒவ்வொரு கம்பெனியில பேக்கெட் போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா ரட்சிப்பு என்று வருமானால், ஹல்லேலூயா, இயேசுவை தவிர ரட்சிப்பதற்கு ஒருவருக்கும் அதிகாரம் இல்லை. ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் நமக்கு சொல்லுகிறது, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை.
வேறொருவரால் ரட்சிப்பு இல்லை.
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார்.
இயேசுவை தவிர ரட்சிக்கிறேன்னு சொல்றதுக்கு உலகத்துல ஒருவனுக்கு அதிகாரம் இல்ல, அருகதையும் இல்லை. இயேசு மாத்திரமே ரட்சிக்கிறவர். அவருடைய விசேஷமே ரட்சிப்பு தான். ரட்சிக்கவே இந்த உலகத்திலே வந்தார். அவருடைய நாமத்தினாலே மாத்திரம் ரட்சிப்பு உண்டு. இதுல பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? ஒருவராலே தான் ரட்சிப்பு, அவர் நாமத்துல தான் ரட்சிப்பு, வேற எங்கேயும் ரட்சிப்பு கிடையாது. அந்த ரட்சிப்பை அருளின ரட்சகரே அவன் வீட்டுக்கு வந்துட்டாரு பாருங்க. இப்ப சொல்றாரு, ரட்சிப்பு இந்த வீட்டிற்குள்ளே வந்தது.
இந்த வீடு ரட்சிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வீட்டுல எந்த ஆசீர்வாதம் இருக்கோ இல்லையோ, ஆண்டவரே என் வீட்டுல உம்முடைய ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருந்தா போதும் ஆண்டவரே. அத போல ஒரு புண்ணியம், அத போல ஒரு ஆசீர்வாதம், மேன்மை வேற ஒன்றுமே எனக்கு இல்லை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் பாக்கியமா உணர்றீங்க இன்றைக்கு? ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன். இந்த ரட்சிப்பை என் உள்ளத்திலே தந்தீரே, என் இல்லத்திலே தந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இதற்காகவே வாழ்நாள்லாம் நான் ஸ்தோத்திரம் பண்ணலாம். நம்ம வீட்டுல எல்லாரும் படிச்சவங்களா இல்லாம இருக்கலாம், பெரிய பணக்காரங்களா இல்லாம இருக்கலாம், பெரிய பதவியில பட்டங்கள்ல இல்லாம இருக்கலாம். நம்ம வீடு ரட்சிக்கப்பட்ட வீடா இருக்குமானால் நாம் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. நாம ரொம்ப பாக்கியவான்கள்.